கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக எரின் புயலை பத்தி நம்ம பார்த்தோம். அது எங்க உருவாகும், எங்க கரையை கடக்கும், எப்படிப்பட்ட ஒரு புயல், எதனால அந்த புயல் பத்தி பேசணும் அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம அதுல சொல்லியிருந்தோம். எரின் புயலை பத்தி பார்க்கலன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம வானிலை அறிக்கை சொல்லியிருப்போம், அதை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்ததாக கஜிகி புயல். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு புயல் உருவாகி இருக்குன்னு தெரியும்னு தெரியல. ஆனா இப்படி ஒரு புயல் உருவாகி இருக்கு. கஜிகி புயல் அப்படின்னு சொல்லி ஒரு புயல் உருவாயிருக்கு. இதுவும் உலகையே மிரட்டி வருகிறது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். எதனால ஒவ்வொரு புயலா பார்க்கிறோம்னா, அடுத்து நமக்கு அக்டோபர்ல வடகிழக்கு பருவமழைன்னு ஒண்ணு ஆரம்பிக்க போகுது. அப்போ நமக்கு எந்த மாதிரியான புயல்கள் உருவாகும் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக தான் உங்களுக்கு இப்போ தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எரின் புயலும் ஒரு மோசமான ஒரு புயல் தான். கஜிகி புயலும் அதோடைய தம்பின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமான, தீவிரமானன்னு சொல்லக்கூடாது, அதி தீவிரமான ஒரு புயல் தான் ரெண்டு புயலும். சரிங்க, இந்த கஜிகி புயல்னால நமக்கு என்னங்க ஆச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா நம்ம சொல்றோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க நண்பர்களே. எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க. கொஞ்சம் பேர் தான் நீங்க லைக் பண்றீங்க. ஒவ்வொரு நாளும் புது புது புயலை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இன்னும் நிறைய புயலை பத்தி நம்ம பேச முடியும். தமிழ்நாட்டுக்கு எத்தனை புயல்கள் நமக்கு வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல வரப்போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம இனி வரும் நாட்கள்ல கொடுக்க போகிறோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மழையிலிருந்து சுலபமாக தப்பிக்க முடியும். சரிங்க, இந்த புயல் பத்தின தகவல் இப்போ நம்ம பார்க்கலாம். தென்சீன கடலில் உருவாகி இருக்கும் கஜிகி புயல் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் மணிக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து கொண்டிருக்கு. அப்போ இந்த புயல் எங்க உருவாகி இருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கணும். தென்சீன கடல் பகுதிகளில் இந்த கஜிகி புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகி உலகையே மிரட்டி வருகிறது. எல்லா நாடுகளும் உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த எரின் புயல் ஆகட்டும், அதே மாதிரி இந்த கஜிகி புயல் ஆகட்டும். ஏன் உலக நாடுகளே இந்த புயலை பார்க்கணும் அப்படின்னா இதனுடைய வேகத்தன்மை தான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான காரணம். ஒரு புயல்னா எவ்வளவு வேகங்க இருக்கும்? மிஞ்சி போனா நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது. ஏன் கஜா புயலே வந்து நமக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டருங்க, அவ்வளவுதான். அதுவே நம்ம அதிகபட்சமா பார்க்கிறோம். இல்ல இன்னும் கொஞ்சம் கூடுதலா போச்சுன்னா ஒரு நூத்தி தொண்ணூறு, அதிகபட்சம் ஒரு இருநூறு, அதுவே ரொம்ப அதிகமா நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த எரின் புயலும் கஜிகி புயலும் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகங்க, சும்மா சாதாரண வேகம் கிடையாது. ஏன்னா இப்போ உருவாகிற ஒவ்வொரு புயலும் இருநூறு கிலோமீட்டர் மேலதான் இருக்கே தவிர இந்த நூறு, நூத்தி இருபது இந்த கிலோமீட்டர்லாம் இப்போ உருவாகிறதே இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு புயல்களை நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நமக்கு உலகளாவியில வரக்கூடிய அந்த புயலுடைய சின்னங்கள், புயல் சின்னங்கள் எல்லாம் நமக்கு இருநூறு கிலோமீட்டர் வே வேகத்துல தான் நமக்கு உருவாகிட்டு இருக்கு. காடல் காரணம் பொறுத்த வரைக்கும் கடல் வெப்பம் பொறுத்தவரை அதனுடைய தீவிரம் அதிகமாயிட்டே இருக்கு. கடல் வெப்பநிலையானது உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த புயலுடைய வேகத்தன்மையும் நம்ம ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த புயலானது தென்சீன கடலில் உருவாகி இருக்கும் கஜிகி புயல் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மணிக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த புயலின் காற்று தற்போதைய வேகம் படி, அதாவது இப்போ இதனுடைய வேகம் எவ்வளவு இருக்குன்னா நூறு கிலோமீட்டர் தான் இருக்கு. அதே நாங்க கடல் பகுதியில இருக்கும்போது இந்த புயல் கொஞ்சம் சாதாரண ஒரு புயல் தான், நூறு கிலோமீட்டர் வேகம் தான் இருக்கு. ஆனா இது நெருங்க நெருங்க கரை கிட்ட வரும்போதெல்லாம் இதோடைய உக்கிரம் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதாவது எப்படி சொல்லணும்னா, கடல்ல உருவாகும் போது இதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் நூறு கிலோமீட்டர் வேகம் தான். அப்புறம் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் மற்றும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல, அதாவது ஓரிரு நாட்கள்ல இந்த புயலுடைய வேகத்தன்மை என்னவா மாறுதுன்னா இருநூறு கிலோமீட்டர்ல இருந்து இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகமா உருவெடுக்குது. இதனால மழையும் இருக்கு, வெள்ளமும் இருக்கு, எல்லாமே அந்த நாட்டையே வந்து ஒரு நாசமாக்குறத நம்ம பார்க்கிறோம். புயல் மேலும் வலுப்பெற்று நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துடன் ஹைனான் என்ற பகுதி, சீன பகுதி மற்றும் வியட்நாம் மத்திய கடற்கரை பகுதிகளை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. சரி, எங்க இந்த புயல் போகுது அப்படின்னா, இது மேலும் வலுப்பெற்று நூறு கிலோமீட்டர் இப்ப இருக்கிறதா சொன்னோம் இல்லையா, அடுத்ததா இது நூத்தி நாற்பதா மாறும். நூத்தி நாற்பதா மாறி ஹைனான் என்ற பகுதி, சீன பகுதி மற்றும் வியட்நாம் மத்திய கடற்கரை பகுதிகளையே நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால கடல்ல இருக்கக்கூடிய அந்த கடல் அலைகள், இப்ப பொதுவா புயல் உருவானா கடல் சீற்றம்னு சொல்றாங்க இல்லையா, அப்போ கடலில் இருக்கக்கூடிய அந்த கடல் அலைகள் பொறுத்த வரைக்கும் எத்தனை மீட்டர்னு பாத்துக்கோங்க, நாலுல இருந்து ஆறு மீட்டரு. அதாவது ஒரு சின்ன சுனாமி வந்த மாதிரி இருக்கும். ஒரு எப்படி சொல்றது, ஒரு சுனாமி அப்படின்னாலே ஒரு பத்தடி உயரத்துக்கு கடல் அலைகள் எழும்புறதை நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த ஒரு புயலால பாருங்க, அதிகபட்சம் ஆறு மீட்டர் வரைக்கும் கடல் அலைகள் எழும்பும் பொழுது இது புயல் மாதிரி தெரியலங்க, ஏதோ ஒரு சுனாமி வந்த மாதிரி தான் அந்த ஊர் மக்களுக்கு இது இருக்க போகுது. ஒரு மிகப்பெரிய ஒரு சுனாமி தாக்குவதற்கான வாய்ப்புகள், அதாவது சுனாமி போல, சுனாமி இல்ல சுனாமி போல இருக்கும் அந்த அளவுக்கு இந்த புயலுடைய வேகத்தன்மை இருக்கிறதுனால இந்த வியட்நாம் பகுதிகள்லாம் ரொம்ப கடுமையா பாதிக்கப்படும். இப்ப சொல்றோம் பாருங்க, எங்கெல்லாம் வந்து ரொம்ப அதிக அளவுல வெள்ளப்பெருக்கு ஏற்படும், வியட்நாம் மற்றும் தாய்லாந்தின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் கடும் மழை மற்றும் வெள்ள அபாயம் ஏற்பட போகுது. நிலநடுக்கம் வந்தாலும் தாய்லாந்து தான், புயல் வந்தாலும் தாய்லாந்து தான். பாருங்க, எல்லா இயற்கை சீற்றங்களும் அந்த நாட்டுல ஒரு எல்லாமே ஒரு கலந்தது போல இயற்கை சீற்றங்களால என்னென்ன பாதிப்பு வர முடியுமோ எல்லாமே இந்த தாய்லாந்து, வியட்நாம் போன்ற இடங்கள்ல மிக மோசமாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து இன்னும் ஒரு படி போச்சுன்னா அடுத்து வங்கக்கடல் தான் அடுத்த மாசத்துல நம்ம பேச போகிறோம். இப்போ தாய்லாந்து, வியட்நாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். தாய்லாந்து ஒன்றும் ரொம்ப தூரத்துல இல்லைங்க, இந்தியாவுக்கு பக்கத்துல தான் இருக்கு. அடுத்தடுத்து இப்ப பாருங்க, இப்ப தாய்லாந்து, வியட்நாம்னு புயல் வந்துகிட்டு இருக்கா. அடுத்து அக்டோபர் மாதத்துல வங்கக்கடல்ல புயல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும். செப்டம்பர்லயே கூட உருவாக வாய்ப்பு இருக்கு. செப்டம்பர்ல புயல் சின்னங்கள், அக்டோபர் நவம்பர் மாதத்துல அடுத்தடுத்து வங்கக்கடல்ல இன்னும் நிறைய புயல்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஒரு ஆரம்ப கட்டம். இந்த புயல் பத்தி நம்ம எதுக்காக இவ்வளவு நேரம் நம்ம பேசுறோம்னா அடுத்த மழை பொழிவு நமக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக. சரி, இந்த புயல் பொறுத்தவரை இந்த புயல் பொறுத்த வரைக்கும் கஜிகி புயலானது வியட்நாம் மற்றும் தாய்லாந்தினுடைய வடக்கு மத்திய பகுதிகளில் கடும் மழை, வெள்ளப்பெருக்கு, சுனாமி போன்ற அலைகள் எல்லாமே அங்க வந்து நம்ம பார்க்க முடியும். கரையை நெருங்க நெருங்க காற்றுடைய வேகத்தன்மை இருநூறு கிலோமீட்டரை தாண்டும். அதுதாங்க நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். இது வரைக்கும் இருந்ததெல்லாம் சும்மா சாதாரணம். கரையை நெருங்கும் போதுதான் அதனுடைய உண்மையான கோர முகத்தை நம்ம பார்க்க முடியும். இருநூறு கிலோமீட்டர் தாண்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இருநூத்தி முப்பது இருநூத்தி ஐம்பது வரைக்கும் கடல் பகுதிகளில் இருக்கும். கரையை கடக்கும் போது நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்க, தமிழ்நாட்டினுடைய வானிலை என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா நம்ம சொல்றோம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல இருந்து செப்டம்பர் இரண்டு வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் புயல் கிடையாது தற்போதைக்கு. இப்போ நமக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் இரண்டாம் தேதிகளுக்குள்ள இந்த காலகட்டங்களுக்குள்ள நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போகுது. இப்போ எப்படி நமக்கு நல்ல மழை கிடைச்சதோ, சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகள்ல எப்படி மழை கிடைச்சதோ அதே மாதிரி ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல இருந்து செப்டம்பர் இரண்டு வரைக்கும் மறுபடியும் பெரும்பாலான மாவட்டத்துல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. வடகிழக்கு பருவமழை தொடங்க சிறிது நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் அனைவரும் எச்சரிக்கையாக இருங்க. நமக்கு இன்னும் ரொம்ப நாள் இல்லை, ஒரு மாசம்தான் இருக்கு. வடகிழக்கு பருவமழை சீக்கிரம் வந்துடும், டக்குன்னு வந்துடும். இப்படி அதாவது ஒரு நாட்கள் போகிறதே நமக்கு தெரியாது, ஏதோ சொல்லிக்கிட்டே இருப்போம், திடீர்னு பார்த்தா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நாட்கள் நமக்கு ரொம்ப அதிகம் இல்லை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இப்பவே நமக்கு தேவைப்படுது. ஏன்னா வானிலை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. முன்னெச்சரிக்கைகள் நீங்க இப்பவே எடுத்தா மட்டும்தான் வடகிழக்கு பருவமழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதுக்காக தான் உங்களுக்கு தினந்தோறும் வானிலை அறிவிப்புகள், எந்தெந்த நாட்டுல புயல் வருது, எங்கெல்லாம் எந்த மாதிரியான புயல் வருது, நமக்கு இந்த மாதிரி ஒரு புயல் வந்தா தாங்குமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. ஆகவே நண்பர்களே, மழை வாய்ப்புகள் கனமழை மட்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல இருந்து செப்டம்பர் ரெண்டு வரைக்கும் நமக்கு கனமழை மட்டும் வாய்ப்பு இருக்கு. புயல் கிடையாது நமக்கு. எந்த நாட்டுல புயல் வருதுன்னு சொல்லிட்டோம். வடகிழக்கு பருவமழையில் வரக்கூடிய புயலுக்கு இப்பொழுதுல இருந்தே நம்ம வந்து உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதா மிக முக்கியமாக இதில் சொல்லப்படுகிறது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.